பூமியின் ஆழங்களின் ஆசீர்வாதத்தினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் அடுத்த ஆசீர்வாதத்தினாலும் அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அப்படின்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், சந்ததியின் ஆசீர்வாதம், இந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆவிக்குரிய, உலக, அது போக சரீர சந்ததியின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவேன். துணையா இருக்கும் போது ஆண்டவர் தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இந்த யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனுக்கு ஆண்டவர் செய்த ஒரு பெரிய காரியங்கள், ஐந்து காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவனுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் ஆண்டவர் செய்த ஒரு ஐந்து காரியம், பெரிய காரியங்கள். யோசேப்பு யாக்கோபனுடைய பதினோராவது மகனாய் இருந்தவன். யாக்கோபுக்கு மொத்தம் பதிமூணு பிள்ளைகள், பன்னெண்டு ஆண்கள், ஒரே ஒரு பெண், தீனாள் என்பது அவருடைய பெயர். பதிமூணு பிள்ளைகள். ஆனா பதினோராவது பிள்ளையா இருந்த இந்த யோசேப்பு யாக்கோபுக்கு ரொம்ப பிரியமானவனா இருந்ததுனால யாக்கோபு பல வர்ண அங்கியை அப்படி தைத்து யோசேப்புக்கு மாத்திரம் அப்படியே சிறந்ததா கொடுத்திருந்தான். சில வீட்டுல சில பிள்ளை செல்ல பிள்ளையா இருக்கும் சில ஆட்களுக்கு. ஆமே, எங்க வீட்டுல மொத்தம் நாலு பேரு. என்னுடைய அண்ணன் போன வருஷம் இறந்துட்டாரு. அவர் வந்து ரொம்ப அமைதியா இருப்பார், ரொம்ப வீட்டுல அமைதி. எங்க அம்மா வந்து எங்க அக்காவை பார்ப்பாங்க, எங்க இன்னொரு அக்காவை பார்ப்பாங்க. நான் கடைசி பார்த்தீங்களா வீட்டுல என்ன செல்லம் போல வச்சிருப்பாங்க. அவன் பேசவே மாட்டான். நான் அழுதேன்னா என் பக்கத்துல வந்து படுப்பாங்க, எங்க அக்கா பக்கத்துல, இன்னொரு அக்கா பக்கத்துல படுப்பாங்க. பிள்ளைகள் தான் அம்மா என் பக்கத்துல வந்து படுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி. ஆனா எங்க அண்ணன் ஒரு நாள் வாயை திறந்து சொல்லவே மாட்டான் ஒண்ணும். ஒரு நாள் எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறான், எல்லாரும் பக்கத்துலயும் போய் படுக்கிறீங்களே, என் பக்கத்துல மட்டும் ஏம்மா படுக்கவே மாட்டேங்கிறீங்க? எங்க அம்மா சொன்னாங்க. ஏன் ஏன் எங்க அம்மா அழுதாங்க? சரி, ஒரு நாள் வாயை திறந்து சொல்லதில்லையே, இப்படி செல்லம் போல கேட்டுட்டானேன்னு சொல்லி அவனை தூக்கி எங்க அம்மா மேலேயே போட்டு அந்த நைட்டு முழுசு நான் தூங்கினேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. இன்னைக்கு எங்க அண்ணன் உயிரோட இல்லை. ஆனா அப்படி ஒரு பிள்ளை, பிரியமான பிள்ளை. மற்ற எல்லாரும் அடம் பிடிச்சி பிரியமான காரியத்தை வாங்கி கொள்ளுவோம். ஆனா சில ஆள் வாயவே திறக்காது. ஆனா அந்த பிள்ளைக்கு செய்யறது கொஞ்சம் விசேஷமா இருக்கும். ஆமா, அந்த பிள்ளை ஒண்ணும் கண்டுக்காதே அப்படின்னு நினைப்போம். அதே போலதான் யோசேப்பின் வீட்டுல இருக்கிற பதினோரு பேரு, கடைசி பிள்ளை யோசேப்பின் தம்பி பெஞ்சமின்.
பன்னெண்டு பேரை காட்டிலும் இந்த யோசேப்பு மேலதான் யாக்கோபுக்கு ரொம்ப பிரியம், ரொம்ப விருப்பமா வச்சிருந்தார் அவன். அதனால மத்தவங்களுக்கெல்லாம் யோசேப்பு மேல ஒரு பெரிய பொறாமையே ஆயிடுச்சு, பெரிய பொறாமை ஆயிடுச்சு. என்னன்னா அவன் அப்பா என்ன அவனுக்கு தான் செய்யறாரு, அவனுக்கு தான் புரோட்டா வாங்கி கொடுக்குறாரு, அவனுக்கு தான் சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரு, அவனுக்கு தான் எதை கேட்டாலும் பொம்மை வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி யோசேப்பு மேல பயங்கர பொறாம பத்து பேருக்கு அண்ணன்மார்களுக்கு. அதனால யோசேப்பை எப்படியாவது காலி பண்ணிடணும்னு பிளான் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த நேரத்துல யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். வாலிப பையன் பாருங்க, எத்தனை வயசு? பதினேழு வயசு. எத்தனை வயசு? பதினேழே தான் வயசு. வெறும் செவன்டீன் இயர்ஸ் ஓல்டு. பதினேழு வயது உள்ள ஒரு சின்ன பையன், டீனேஜ் பையன், வாலிப பையன். அவன் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு தரிசனம் வருது. வானத்துல பதினோரு நட்சத்திரங்களும் அவனுக்கு முன்பாக வணங்குகிறது போலையும் பதினோரு அரிக்கட்டுகளும் அவனுக்கு முன்பாக வணங்குகிறது போலையும் தரிசனத்தை பார்க்கிறான். உடனே நேரா தன் சகோதரர்கள்ட்ட போய் சொன்ன உடனே சகோதரர்கள் சொல்றாங்க, ஏண்டா உனக்கு எவ்வளவு சேட்டை இருக்கும், உனக்கு முன்னாடியா நாங்க அண்ணன்மாரெல்லாம் வணங்கி நிற்போம் அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொண்டார்கள். அவங்க அப்பாட்ட போய் சொல்றாரு, எப்பா பதினோரு நட்சத்திரம் மாத்திரம் இல்லை, சூரியன் சந்திரன் கூட எனக்கு வணங்குது அப்படின்னு சொன்னோடனே யாக்கோபு கேட்டுட்டு ஆனா கடிந்து கொண்டான், என்னடா உங்க அம்மாவும் நானுமா உனக்கு முன்னாடி வணங்கி நிற்போம். ஆனால் இருதயத்துல யாக்கோபு வைத்து வைத்து கொண்டார் என்று போடப்பட்டிருக்கிறார். இந்த பதினோரு தரிசனத்தை பார்த்தா இந்த அரிக்கட்டும் பதினோரு நட்சத்திரம் வணங்குறத சொல்லிட்டான். ஒரு நாள் பத்து சகோதரர்களும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அவங்க அப்பா யாக்கோபு சொல்றா, உங்க அண்ணனை போய் அப்பத்தையும் துருத்தியும் தண்ணியும் கொண்டு போய் கொடுத்து அவங்கள பாலையும் கொடுத்து நல்லா விசாரிச்சுட்டு வந்து யோசேப்பு கையில கொடுத்து அனுப்புறாங்க. பதினேழு வயசு பையன் அண்ணன்மார்களை பார்க்கணும்னு ஆசையா அப்பா ஒரு வேலையை கொடுத்துட்டாருன்னு பொறுப்புள்ள பையனா இருக்கான் பாருங்க. அப்பா அம்மா ஒரு வேலை சொன்னா என்ன செய்யணும்? உடனே கீழ்ப்படியணும். எப்ப பார்த்தாலும் என்னையே கடைக்கு அனுப்புறீங்க, எப்ப பார்த்தாலும் என்னையே பெருக்க சொல்றீங்க, எப்ப பார்த்தாலும் என்னையவே பாத்திரம் விளக்க சொல்றீங்க, எப்ப பார்த்தாலும் என்னையே தான் நீங்க அனுப்புறீங்கன்னு சொல்லி பார்க்க வேலை இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் கடைக்கு என்னதான் அனுப்புவாங்க. நான் உடனே சொல்லுவேன், ஏழையா பிறந்தாலும் இளையவனா பிறக்கக்கூடாது அப்படின்னு. ஏழையா பிறந்தாலும் இளையவனா பிறக்கக்கூடாது, என்ன வேலைனாலும் எங்க என்னையே வாங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி எரிச்சப்படுவேன். அப்படியே நான் வேலை செஞ்சு கொடுத்துருவேன்.
ஏழையா பிறந்தாலும் இளையவனா பிறக்கணும்.
யோசேப்புக்கு இளையவன் ஆசையா அப்பா வேலை சொன்ன உடனே பொறுப்பை உணர்ந்து அப்பா சொல்லிட்டார் என்று வேகமா ஓடிப்படி கீழ்ப்படிந்து போனான். நீங்க அப்பா அம்மா என்ன சொன்னாலும் கண்ணை முடிச்சு கீழ்ப்படிஞ்சிடணும். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். நீங்க படிக்கிற பிள்ளைகள், குடும்பத்தை நடத்துற பிள்ளைகள், காலேஜ் போறவங்க, வேலை போறவங்க, நான் வேலை பார்க்கிறேன், இல்ல இல்ல இல்ல, அப்பா அம்மாவுக்கு உடனே கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தான் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். யோசேப்புக்கு எப்படி பெரிய காரியங்களை செய்தார்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப அவன் கீழ்ப்படிஞ்சு போனா வேதம் சொல்லுகிறது, தூரத்துல யோசேப்பு வருகிறதை கண்டு சொப்பனக்காரன் வராண்டா இவன், இதான் டைம்னு சொல்லி இவனை தூக்கி கொன்ற வேண்டியதான் அப்படின்னு சொன்னபோது மற்ற ரெண்டு சகோதரர்களை வேணாப்பா அப்படிலாம் செய்யாத அப்படின்னு சொன்ன உடனே குழிக்குள்ள, ஒரு கிணற்றுக்குள்ள, தண்ணியே இல்லாத ஒரு குழிக்குள்ள தூக்கி போட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு குழி. அந்த குழி எவ்வளவு தூரம் இருந்துச்சு தெரியுமா? ஒரு நூத்தி நாற்பது அடி கீழே இருந்தது. அவ்வளவு உள்ள ஒரு குழியில தூக்கி கொண்டு யோசேப்பை போட்டாங்க. இனி சாவட்டு அங்கே கிடந்துச்சு சகோதரர்கள். உடனே கத்துறான், அண்ணன் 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 கத்துறான். சரி ரைட். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எகிப்திலிருந்து இஸ்மவேலர்கள் வருகிறார்கள். உடனே ஒரு சகோதரன் சொல்றான், ஏன்பா உள்ள போட்டு என்னதான் ஆகுறதுக்கு, அவனை விற்று போட்டுருவான்னு சொன்ன போது அவனை விற்று போடுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவன் விற்று போட்டுட்டு ஒரு மிருகத்தை அடித்து அவன் ட்ரெஸ்ஸில் ரத்தத்தை தோய்த்து அவங்க அப்பாட்ட போய் சொல்லி ஒரு மிருகம் அடிச்சு உங்க பையனை கொன்றுச்சுன்னு சொல்லி அவங்க அப்பாவை ஏமாத்திட்டான். யோசேப்பை இஸ்ரவேல எகிப்துல அடிமையாய் போகிறான். அங்க போய் ஒரு வீட்டுல விசாரணை கர்த்தனா இருக்கான். போத்திபார் என்கிற ஒருத்தனுடைய வீட்டுல விசாரணை கர்த்தனா இருக்கிறான். கர்த்தர் யோசேப்புக்கு துணையா இருந்தார், அவன் கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். அவன் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். கர்த்தர் யோசேப்புக்கு துணையா இருந்தார். அவன் என்னென்ன காரியெல்லாம் வேலை செய்தானோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று போடப்பட்டிருக்கிறார். கொஞ்ச நாள் ஆனவன் அந்த பட்டணத்துல இருக்கிற அந்த போத்திபார் மனைவி அவன் மேல ஆசைப்பட்டு பாவம் பண்ணுன்னு சொல்லி வாலிப பையனை கையை பிடிச்சி இழுக்கிறான். வாலிப பிள்ளைகளுக்கும் வாலிப பையன்களுக்கும் சரி எல்லாருக்கும் சொல்லுகிறேன், இந்த கடைசி காலத்துல பாலியத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடணும். ஆமென். யோசேப்பு பாருங்க, தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், இந்த பொல்லாத பாவத்திற்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி வஸ்திரத்தை விட்டுட்டு வெளியே ஓடி போனான். அவதான் தான் பாவம் பண்ண கூட்டா, ஆனா அவன் அதுக்கு இடம் கொடுக்காததுனால வஸ்திரத்தை விட்டு ஓடி போனதுனால அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவனை சிறைச்சாலையில போட்டார். இப்போ சிறைச்சாலையில இருக்கிறான் யோசேப்பு. இந்த யோசேப்பு சிறைச்சாலையில இருக்கும் போதுதான் ஆண்டவர் அவனுக்கு என்னென்ன பெரிய காரியங்கள் எல்லாம் செய்தார் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதலாவது, ஆண்டவர் அவனோடு துணையா இருந்ததுனால அவனுக்கு ஆண்டவர் செய்த முதலாவது பெரிய காரியம் என்னன்னா, சிறையிருப்புல இருந்து சிங்காசனத்துக்கு ஆண்டவர் கொண்டு போனார். சொல்லுங்க, சிறையிருப்புல இருந்து சிங்காசனத்துக்கு கர்த்தர் கொண்டு போனா.
ஒரு சிறையிருப்புல இருக்கிறான். ஆனா ஒரு நிமிஷத்துல கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள கர்த்தர் அவனை சிங்காசனத்துல உட்கார பண்ணி பெரிய காரியங்களை செய்தார். பல வருஷம் பதினேழு வயதுல போனான் எகிப்துக்கு, அடிமையா போனான், சிறைச்சாலையில இருந்தான். பானபாத்திரக்காரன்ட்ட அங்க அற்புதங்களை அவன் தரிசனத்தை சொல்லி அவனும் மறந்து போய் அவனும் சிறையிருப்புல தான் இருக்கிறான். இப்பயாவது விடுதலை வந்துடும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். சிறையிருப்பு, சிறையிருப்பு, பல வருஷ சிறையிருப்பு, பல வருஷ அடிமைத்தனம், பல வருஷம் பொய்யான குற்றச்சாட்டு, பல வருஷம் சிறையிருப்பிலேயே இருக்கிறான். இந்த ஸ்தோத்திர ஆராதனையில பல வருட சிறையிருப்பா இருக்கலாம், பல வருடமாய் நீங்கள் சிறையிருக்கப்பட்ட அனுபவத்தில் இருக்கலாம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவளை போல இருந்தோம். அப்படிப்பட்ட சிறையிருப்புல இருக்கும் போது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சிறையிருக்கப்பட்டவன் தீவிரமாய் விடுதலையாக்கப்படுவான், அவன் கிடங்கிலே கிடப்பதும் இல்லை, அப்பம் குறைவதும் இல்லை. சிறையிருப்புல இருந்த யோசேப்பை ஒரே நேரத்துல கர்த்தர் பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை காண்பித்து, பார்வோன் அந்த சொப்பனத்தினால பயந்து தூக்கம் இல்லாம இருந்த போது யோசேப்பு அந்த சொப்பனத்தை அவன் விடுவிக்கும்படி சிறையிருப்பில் இருந்து அவனை தீவிரமாய் கொண்டு வாருங்கள் என்று சிறையிருப்பு கிடங்கிலிருந்து அவனை தீவிரமாய் அழைத்து கொண்டு போய் ஒரே நாளில முழு தேசத்துக்கும் சிங்காசனத்துல கர்த்தர் உட்கார பண்ணி பெரிய காரியங்களை செய்தார். சிறையிருப்பில் இருந்த சிங்காசனம், எந்தெந்த சிறையிருப்பா இருந்தாலும் சரிதான். வியாதி ஒரு சிறையிருப்பா, பாவத்துல ஒரு சிறையிருப்பு இருக்கலாம், ஏதாவது ஒரு சிறையிருப்பு உங்களை கர்த்தர் சிங்காசனத்துல உட்கார பண்ணுவா. அடுப்பு கரிய போல இருந்தேன், கர்த்தர் எனக்கு பொன் சிறகுகளை உண்டாக்கி என்னை சிங்காசனத்துல உட்கார பண்ணுகிற நல்ல ஆண்டவர் இயேசு உண்டு. கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவீங்களா? ஹல்லேலூயா, ஆமென். நான் ஆண்டவர் அறியாத இந்த குடும்பத்தை சேர்ந்தவன். எங்க குடும்பம் முழுசும் பக்தி வைராக்கியமான குடும்பம். நெத்தியில பட்டை கொட்டை மொட்டை இதுதான் எங்க வாழ்க்கையாவே இருந்தது. எங்க அப்பா தான் உடம்பு முழுசும் சந்தனம் பூசிட்டு தான் வேலைக்கே போவாங்க எங்க அப்பா. அப்படிப்பட்ட பக்தி உள்ள குடும்பம். எங்க அப்பா மாதிரி ஒரு சாமியாரை நான் பார்த்ததே கிடையாது. விளக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் சரியா கழுவி எண்ணெல்லாம் போக நீட்டா கழுவி பூ போட்டு எண்ணெய் போட்டு திரி போட்டு அது கரெக்டா கொளுத்தலைன்னா எங்க அம்மாவை கொளுத்திடுவாரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பேர் வழி எங்க ஐயா வெளுத்துருவாரு. கொஞ்சம் அப்படி விளக்கு கிட்ட வருவாரு, எங்கேயாவது கருப்பு என்ன அப்படி பழைய எண்ணெய் பட்டது தெரிஞ்சதுன்னா பிச்சிருவாரு, அப்பயே அடிப்பாரு. சாமி ஒரு பக்கம் கும்பிடுவாரு, ஆனா இன்னொரு பக்கம் சப்பு சப்புன்னு அடிப்பாரு. இப்படிதான் எங்க அம்மா அடி வாங்கியிருக்காங்க. ஆனா எங்க அம்மா கர்த்தர் அறிந்த ஒரு தாயார்னால எங்க குடும்பம் பல சிறையிருப்புல இருந்தது. வியாதி ஒரு சிறையிருப்பு இருந்தது, கடன் என்கிற ஒரு சிறையிருப்பு இருந்தது, தரித்திரம் என்கிற ஒரு சிறையிருப்பு இருந்தது, என் சகோதரிக்கு திருமணம் ஆகல என்கிற ஒரு சிறையிருப்பு இருந்தது, எனக்கு வேலை இல்லை என்கிற ஒரு சிறையிருப்பு இருந்தது. இப்படிப்பட்ட சிறையிருப்பெல்லாம் கர்த்தர் ஒரே நாளில மாற்றி கர்த்தருடைய கரம் எங்களுக்கு வெளிப்பட்ட போது எங்க சிறையிருப்ப கர்த்தர் மாற்றி எங்களை ரட்சித்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் சிறையிருப்பை உடைத்தது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் வியாதியின் சிறையிருப்பை மாற்றியது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னுடைய தரித்திரம் என்கிற சிறையிருப்பை மாற்றி என்னை சிங்காசனத்துல கர்த்தர் உட்கார பண்ணி இன்னைக்கு உலகத்துக்கே கர்த்தர் என்ன ஆசீர்வாதமாய் மாற்றி விட்டார். அல்லேலூயா. தூத்துக்குடியில ஒரு சின்ன தெருவுல ஓரமா இருந்த அந்த செல்வ கார்த்திகேயனை இன்னைக்கு முழு உலகத்துல எங்க போய் பேசினாலும் எல்லா ஆலயத்துல எல்லா போதகர்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் தெரிகிற அளவுக்கு என்னை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார் என்றால் தாழ்மையா சொல்லுறேன், சிறையிருப்பு மாறிச்சுன்னா சிங்காசனம் தான் உங்களுக்கு உண்டு. உங்கள் குடும்பத்துல என்னென்ன சிறையிருப்பு இருந்தாலும் சரி, இந்த ஸ்தோத்திர ஆராதனையில கர்த்தர் மாற்றி உங்களை சிங்காசனத்துல உட்கார பண்ணுவார். ஆமென். முதலாவது யோசேப்புக்கு சிறையிருப்புல இருந்த சிங்காசனம். இரண்டாவது ஆறுதல் தரும் ஆஸ்நாத்தை கொடுத்தார். சொல்லுங்க, ஆறுதல் தரும் ஆஸ்நாத். சொல்லுங்க, ஆறுதல் தரும் ஆஸ்நாத். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றுல ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வசனத்தை பாசிங்க. பஞ்ச காலத்துக்கு முன்பாக ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத் அப்படின்னு இருக்கு. போத்திபிரா யாரு? அப்படின்னு ஒரு ஆசாரியன், ஒரு நல்ல பாஸ்டர், ஒரு நல்ல போதகன், சபையை நடத்தக்கூடியவன் தான் இந்த ஆசாரியன். அவனுடைய மகதான் இந்த ஆஸ்நாத். ஒரு சரித்திரம் இப்படி சொல்லுகிறது, ஆஸ்நாத்து எகிப்துல இருந்தாலும் பரிசுத்தமாய் வாழ்ந்தவள் அப்படின்னு போட்டிருக்கு அவருடைய சரித்திரத்துல. ஆஸ்நாத் என்றாலே பழுதற்றவள் என்று அர்த்தம். ஆஸ்நாத் என்றாலே என்ன அர்த்தம்? பழுதற்றவள். ஆனால் இவன் சிறையிருப்புல இருந்து சிங்காசனத்துக்கு ஒரே நாள்ல பார்வோன் கூப்பிட்டு யோசேப்பு பக்கத்துல நிப்பாட்டி சொல்றார், முழு எகிப்துக்கும் முழு எகிப்துக்கும் இவனை நான் ஆளுநரா நியமிக்கிறேன். இந்த தேசத்துல இவன் வார்த்தையினாலே அன்றி ஒருவனும் கையையாவது காலையாவது அசைக்கவே கூடாது. ஒரே நாட்டுல சாபனாத்து பனையா என்ற ஒரு பட்ட பெயரை கொடுத்து முழு எகிப்துக்கும் கர்த்தர் அவனை சிங்காசனத்துல உட்கார பண்ணினார். அப்படி உயர்த்தி மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அந்த நேரத்துல ஆஸ்நாத், பார்வோன் வந்து ஆஸ்நாத்தை கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறான். ஒரு சரித்திரத்துல இப்படி எழுதியிருக்கிறாங்க, ஆஸ்நாத்தினுடைய அப்பா போத்திபா, பாருங்க, போத்திபிரா.